Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன திடீர்னு திருப்பி கபடி தான் அப்படிங்கிறீங்களா? எஸ், நீங்கள் தான் நிறையா வீடியோ போடுங்க அப்போ போனீங்க பிகேல பற்றி. ரைட், இப்போ பிகேல கப்பு ஜெயிச்சாங்களே புனேரி பல்தான். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. அவங்க ஊரில் போய் எல்லா மீடியாவும் கூப்பிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸ்பெஷலி கோச் பிசி ரமேஷும் அவங்க கேப்டன் அஸ்லம் இனாம்தார் பேசுகிறத அது ரெண்டு வீடியோ பிரித்து உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஒரு கோச் எந்த அளவுக்கு திங்க் பண்ணியிருக்காரு பாருங்கள். பிசி ரமேஷ் டோர்னமெண்ட் ஜெயிக்கிறது சும்மாவா? அப்படியே அங்கே ப்ராக்டிஸ் பண்ணு, அதை பண்ணு, 10 நிமிஷத்தில் வெளில கூப்பிட்றது, 5 நிமிஷம் உள்ளே கூப்பிட்றது, இவருக்கு உடம்பு சரியில்லை அது சரியில்லைன்னு புலம்பாமல் எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காரு, எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு பாருங்கள் அதுக்கு பின்னாடி. அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ. ரைட், நிறைய பேர் வந்தால் ஓனர் வந்திருந்தார், டீம் டைரக்டர் வந்திருந்தார், பிசி ரமேஷ் கோச்சு, பங்கஜ் மொய்தே, அஸ்லாம் இனாம்தார் எல்லாமே இருந்தாங்க ஸ்டேஜில். அண்ட் கேட்டாங்க, ஃபஸ்ட்டு கோச்சை மட்டும் பேசுகிற கடற்கடன் அவர் தான் நிறைய பேசுகிறாரு. கோச்சிட்ட கேட்டாங்க, அப்புறம் மிஸ்டர் ரமேஷ், ஹரியானா கோச் மன்பிரீத் வந்து ரொம்ப டஃப்பு, போச்சு இல்லாத ரேத்த அப்படின்னாங்க. அதான் அவர் எப்போ பார்த்தாலும் சவுண்டு கொடுத்துட்டே இருப்பார், டிவி மே தேக்கா அம்லோக்கு, நாங்கள் டிவிலேயே பார்த்துருக்கோம். உன்னோட பிளான் என்னவா இருந்தது ஃபைனலுக்கு, அவரை பற்றி என்ன நினைக்கிறேன் மன்பிரீத் சிங்கை பற்றி அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், மன்பிரீத் என்னோட my best friend, அவர் என்னோட ஜூனியர் கூட, ஃப்ரெண்ட்லியான பர்சன், நாங்கள் நிறையா டிஸ்கஸ்லாம் பண்ணியிருக்கோம் மேட்சஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம்லாம். அண்ட் அவரோட வேலை மோட்டிவேட் பண்ணுறது. பஞ்சாபி ஜோஷ்மை ரேத்தான்னார். ஆமாம், அவர் பஞ்சாபி வேறு, எப்போ பார்த்தாலும் சுறுசுறுப்பு துரு துரு துருன்னு ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஜோஷ்மை ரேத்தா அப்படின்னு. அதனால தான் அவர் சவுண்டு கொடுத்துட்டே இருந்தார். பட் யாருமே எதிர்பார்க்கல ஹரியானா ஃபைனலுக்கு வருவாங்கன்னு. நாங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம், ஏன்னா எங்களோட ஆல்ரவுண்டர் ஸ்கில் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது. அண்ட் நான் வந்து ஒரு மேட்ச் கூட தோப்போம்னு நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் விளையாண்டதே எல்லா மேட்சும் ஜெயிக்கணுன்ற இதில் தான். அண்ட் அஸ்லாம் இனாம்தார் ஃபென்டாஸ்டிக் ஜாப் பண்ணார் ஆஸ் அ கேப்டனாக, உங்களுக்கு தெரியும். அண்ட் அவர் வந்து டீம் மேன். அவர் நினச்சிருந்தா இண்டிவிஜுவலாகவே ஒரு டாப் ரைடராக வந்திருக்கலாம், நிறைய பாயிண்ட் எடுத்து. கேப்டனாக நம்ம அவர் பர்ஃபார்மன்ஸை கம்மி பண்ணி டீமை அணைச்சி கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் த்ரூ அவுட் அஸ்லாம் இனாம்தார் பிரமாதமாக பண்ணார், எந்த இடத்துலையும் முகம் சொல்லிக்கல அப்படின்னாரு. நானும் நிறையா ப்ரெஷர் போடல அவங்க மைண்டில், இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஃப்ரீயாக விட்டுட்டு அஸ்லாம் இனாம்தாரோட இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் கான்ட்ரிபியூஷன் இதில். அப்புறம் ஷாதுலு பற்றி கேட்டாங்க. அதை தான் சொன்னேன், ஷாதுலுக்காக நான் ஈரான் போனேன்னாருங்க. இவர் ஈரான் போனால், நான் ஆப்ஷனுக்கு முன்னாடி நான் ஈரான் போனேன், அங்கே போய் அவர்கிட்ட பேசினேன், ஷாதுலுக்கிட்ட அவரோட மைண்ட் செட்லாம் செக் பண்ணேன். ஆப்ஷனில் உங்களை ட்ரை பண்ண போகிறோம், உனக்கு ரெடியாக எங்களுக்கு விளையாடுறதுக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பிட் பண்ணுவோன்னு ப்ரீ பிளானிங்கே நான் நிறைய பண்ணேன். ஈரானில் போய் ஷாதுலு என்கிட்ட சொன்னதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், எனக்கு கப்பு ஜெயிக்கணும், I want trophy, champion செய்யன்னு சொன்னார். அவர் சாம்பியன் ஆகணும் எங்களுக்குன்னு. அவர் ரொம்ப ரொம்ப டீம் பண்ணி ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணேன். அப்புறம் அஸ்லம் இனாம்தாருக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ தான் அவர் ஏஷியன் கேம்ஸ் முடிச்சு வந்துட்டு வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி பிளான் இருக்குச்சு, நான் என்ன நினைக்கிறேன்னா நீங்கள் டீம் எது நினைக்கிறீங்க கரெக்டுன்னு சரி நினைக்கிறீங்களோ செய்யுங்க அப்படின்னாராம். அங்கே ஈரான்லேருந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு முகமது ரஜா சியானாயை பற்றி. அப்புறம் ஓனர்ட்டையும் நான் பேசினேன், ஓனரும் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாரு, உனக்கு கரெக்டாக தோணுன்னா பண்ணிடு அப்படின்னு. ஸோ அதனால தான் ஷாதுல எடுத்தோம். அண்ட் ஷாதுல எந்த அளவுக்கு அவர் மோட்டிவேட்டடாக இருந்தாருன்னா என்கிட்ட சொன்னார், எனக்கு ரைடும் கொடுத்தீங்கன்னா ஒரு கையில் ஆரஞ்சு பேண்டு ஒரு கையில் க்ரீன் பேண்ட், அந்த அளவுக்கு நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டுவேன்னு. அஸ்லாமும் சொன்னார், கரண்ட்லி இந்த நேரத்தில் அவர் தான் பெஸ்ட் பிளேயரு. அண்ட் அவர் ஈரானில் ஏஷியன் கேம்ஸ்லாம் அவர் விளையாண்டார்ல, அப்போது அதுக்கப்புறம் நடந்துட்டுலாம்.
அண்ட் ஷாதுலு தான் மெயின் எங்களுக்கு எடுத்ததில் அவர், அதனால தான் ஒரு வைஸ் கேப்டனாக போட்டோம் அப்படின்னாரு. அப்புறம் எப்படி இத்தனை பிளேயர்லாம் மேனேஜ் பண்ணீங்க, கம்யூனிகேஷன்லாம் எப்படி இருந்தது, என்ன டிஸ்கஸ் பண்ண அப்படின்னாங்க. சொன்னார் பதில் சிரிச்சுக்கிட்ட, ஜங்கிள் மே டைகர் ஜெய்சா ஹமாரா பிளேயர் பி ஐசா. ஜங்கிள் ஃபாரஸ்ட்டில் டைகர் எப்படி அதே மாதிரி தான் எங்கள் பிளேயர் எல்லாருமே டைகரு. நான் வந்து ரொம்ப அவங்களெல்லாம் போட்டு குழப்பவே இல்லை, ஜாஸ்தி பேசவும் மாட்டேன் அவங்ககிட்டலாம். ஒன்லி ப்ராக்டிஸ் அப்போ பேசுவேன், மேட்ச் அப்போ பேசுவேன். வெளியே ஜாஸ்தி பேசினா அவங்க குழம்பிடுவாங்க. அண்ட் பேசுகிறது எல்லாமே என்னென்ன மிஸ்டேக் பண்ணீங்க, எப்படி மிஸ்டேக் அவாய்ட் பண்ணணும், எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் உங்கள் கேம், அதை தான் சொல்லிகிட்டு இருப்பேன். அண்ட் எல்லாருக்கும் ஒரே கோல் தான் மைண்டில், இந்த சீசன் புனேரி பல்தனை சாம்பியன் பனானா ஹே, சாம்பியன் ஆக்கணும், அதுதான் எல்லா மைண்ட்லேயும் ஓடிட்டு இருந்தது அப்படின்னாங்க. இன்னொருத்தர் கேட்டார், PKL 9ல் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்லாம் இருந்தாங்க, பட் இந்த வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையே, அதை பற்றி நீங்கள் யோசிக்கலையா, இன்எக்ஸ்பீரியன்ஸாக தெரியலையா உங்களுக்கு கேப்டன்சியில் அஸ்லாம் இனாம்தாரை பற்றி கேட்டார். அவர் சொன்னால், நீங்கள் ஃபசலை பற்றி தான் சொல்கிறீங்க, yes Fazal very good player, அவர் வந்து நிறைய சாதிச்சிட்டாரு ஆல்ரெடி, சாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் என்ன நினச்சேன்னா, ஒரே பொண்ணு PKL 9 அவர் தான் இருந்தார் கேப்டனாக, ஃபசல் ஒரே மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் சேஞ்ச் தேவைப்படும், கொஞ்சம் யங்ஸ்டரை கொண்டு வந்தால் தான் அவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறையா இன்னும் சுறுசுறுப்பாக விளையாடுவாங்க. அதுக்காக ஃபசலை நான் அண்டர்மைன் பண்ணல, is a good player, அதனால தான் ஃபசலை நபிபக்ஷ நவுத்திருவோம், நவுத்திரு புது பிளேயரை எடுக்கலாம்னு சொன்னேன் நான் மேனேஜ்மெண்ட்டை. அந்த பேட்டர்ன் தான் ஒர்க் அவுட் ஆச்சு. And I believe in my youngsters. பாருங்கள், அஸ்லம் இனாம்தார் யங்கு கப்பு ஜெயிச்சு வந்துட்டார் பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, அவர் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் போதுமானதாக இருந்தது. நான் கூட அவர் நிறைய டீமுக்கு கோச் பண்ணியிருக்காரு, PKL 6, 7, 8, 9 நிறைய இடத்துல சொன்னால், நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு டீமில் இருக்கும்போது நிறைய சேஞ்சஸ் பண்ணுவேன். நான் ஒன்று ரெண்டு சேஞ்சஸ் நிறைய இல்லை, ஒன்று ரெண்டு சேஞ்சஸ் பண்ணுவேன், அது முக்கியமான சேஞ்சஸாக இருக்கும், அதுதான் என் வே ஆஃப் திங்கிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜின்னாரு. எல்லாருமே சேர்ந்து ட்ராஃபி எங்களுக்கு வேணும்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் எல்லாமே அதை ஒரே கோலோட ஒர்க் பண்ணோம். ஃபசல்ட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, பட் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்டாரு. இங்கே ஷாதுலு அண்ட் அஸ்லாம் வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க உலகத்துக்கு, நாங்கள் எவ்வளோ பெரிய பிளேயர்னு. அது ஒர்க் அவுட்டுன்னாரு. ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் அவர் பேசின ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசினார் BC Ramesh. Interesting. So நீங்களும் தெரிஞ்சுங்க எப்படி கோச் எப்படி பேசுகிறாங்க பாருங்கன்னு. நான் நம்ம கோச்சை பற்றி நிறைய பேசியாச்சு, சொல்கிறேன் ஜென்ரலாக ஒரு வெற்றிக்கு பின்னாடி எவ்வளோ நடந்திருக்குன்னு. ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கருத்தை பற்றி சொல்லுங்கள். பொறி பார்த்து பின்னாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.